வெற்றிவேல் முருகன் மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த சேவை இ முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே மணமகள் பெயர் தீபிகா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் போயர் தெலுங்கு உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க வந்துட்டு சொந்தமாக கோழி பண்ணை வந்துட்டு வச்சு நடத்திட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இது மூலியமாக இவங்களுக்கு ஆண்டுக்கு வந்துட்டு ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் லாபம் மட்டும் கிடைக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு இப்போதைக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்குறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இப்போ எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில் வாழ்கிறதுனால வீட்டுடைய மாப்பிளையாக வந்துட்டாலும் டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இவங்க அதிகம் படிக்காதனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போறவரும் தன்னம்மை மாதிரியே படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க வேலைக்கு எந்த ஒரு வேலைக்கும் போகலைனாலும் பரவாயில்ல தன்னுடைய கோழி பண்ண பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு தன்னுடைய குடும்பத்து கூட இருக்கக்கூடிய கொஞ்சம் நாட்கள்னாச்சும் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு நிலம் கொஞ்சம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு நாமக்கல் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு போச்சு அப்படின்னா இவங்க வீட்டு அட்ரஸ் முதற்கொண்டு முழு விலாசமும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அனுப்பிச்சு விட்டீங்க பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சுமித்ரா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் பலிஜா நாயுடு உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு பார்த்துட்டு கடகராசி புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்சி எம்எஸ்சி வந்துட்டு படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஜாப் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இது மூலியமாக இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு தன்னுடைய கணவரை இழந்துட்டு ஒரு விடோவாக தான் இப்போதைக்கு தனிமையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணம மக்களுக்கு வந்துட்டு மறுவாழ்வு கொடுக்க வந்துட்டு தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட்டான மணமகனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க தருமபுரி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்காங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு தன்னுடைய கேஸ்டில் இருந்தால் மட்டும் போதும் மற்றபடி வயதை பற்றிலாம் ஒன்றும் தடை கிடையாது மற்றபடி கொஞ்சம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தாலும் டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா உங்களை பெண் வீட்டார் சைடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க